அனைவருக்கும் வணக்கம். நான் உங்களின் Creativity BK. நாம் இன்றைய பதிவில் ஆதி சிவபுராணத்தின் பாகம் 14 பற்றி பார்க்க போகிறோம். பதிவிற்குள் செல்வதற்கு முன் நம்ம சேனலுக்கு இப்போதான் நீங்கள் புதுசாக வந்திருக்கீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் ஐக்கான் ஆல் கொடுங்க. அப்போ தான் நான் அனுப்புகிற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாருங்கள், பதிவிற்குள் செல்லலாம். கைலாயத்தில் தேவி தாட்சாயினி தன் தந்தையான பிரஜாபதி தட்சன் தன்னை காண வரமாட்டார் என வருத்தப்பட்டார். இதை கண்ட சிவபெருமான் தேவி சதியின் மனம் மீண்டும் வருத்தப்படாதவாறு நடந்து கொண்டார். எம்பெருமானின் இச்செய்கையை கண்ட தேவி தாட்சாயினி புன்முறுவலுடன் காட்சியளித்தார். மேலும் சிவபெருமான் தேவி சதியிடம் தங்கள் சம்பந்தப்பட்ட முடிவுகளை தேவி சதியை எடுக்குமாறு கூறினார். அதற்கு தேவி தாட்சாயினி சிவபெருமானிடம் தான் எடுக்கும் முடிவுகளால் தன் கணவருக்கு சங்கடங்கள் வராமல் காப்பதாக கூறி ஏதேனும் பிழைகள் உண்டாயின் அதற்கான முழு பொறுப்பையும் தன்னையே சாரும் என வாக்குறுதியளித்தார். இந்நிலையில் தாரகாசுரன் தேவி சதியையும் சிவபெருமானையும் பிரிக்க ஏதேனும் வழி உண்டா என எண்ணினார். தன் மகளின் பிரிவை தாங்க முடியாமல் பிரஜாபதி தட்சன் தன் மகளை காண கைலாயத்திற்கு சென்றார். ஓம் சக்தி என்று கூறி புராணத்தை தொடர்வோம்.
தன் தந்தையான பிரஜாபதி தட்சன் கைலாய மலைக்கு வரப்போகிறார் என்பதை அறிந்த தேவி தாட்சாயினிக்கு அளவற்ற மகிழ்ச்சி உண்டாகியது. தேவி சதி தன் தந்தையின் வருகையை அறிந்து அவரின் விருப்பம் போல் கைலாய மலையில் தன் கணவரான எம்பெருமானின் ஆதரவால் சில மாற்றங்களை செய்தார். தந்தையின் வருகையால் மிகவும் மகிழ்ச்சியடைந்த தேவி தாட்சாயினி தந்தையின் காலில் விழுந்து பணிந்து ஆசீர்வாதம் பெற்றார். ஆனால் எம்பெருமானான சிவபெருமானோ அவர் அமர்ந்த இருக்கையிலிருந்து எழாமல் இருக்கும் இடத்திலிருந்தே அவரின் வருகையை வரவேற்றார். இதை கண்ட பிரஜாபதி தட்சன் மிகுந்த சினம் கொண்டார். ஆனால் அதனை வெளிக்காட்டாமல் அவரின் மனதிலே வைத்திருந்தார். நீண்ட நாட்கள் கழித்து தன் மகளான தேவி தாட்சாயினியை கண்ட பிரஜாபதி தட்சன் தன் மகள் மீதிருந்த கோபத்தை மறந்து ஏற்றுக்கொண்டார். பின்பு தன் மருமகனான எம்பெருமானிடம், எமக்கு ஓர் உபாயம் வேண்டும் என்று கேட்டார். என்ன வேண்டும் என்று சொல்லுங்கள் என எம்பெருமான் வினவினார். அதற்கு பிரஜாபதி தட்சன், என் மகளின் பிரிவை என்னால் தாங்கிக் கொள்ள இயலவில்லை. எனவே என் மகளும் என் மருமகனான நீங்களும் எம் இல்லத்திலேயே தங்க வேண்டும் என வேண்டினார். இதை கேட்டதும் அவருடன் வந்தவர்கள் அதிர்ச்சி அடைந்தார்கள். உலகிற்கு பரம்பொருளான சிவபெருமானை தன் இல்ல மருமகனாக அழைப்பது நன்றன்று என அங்கு வந்த அனைவரும் எண்ணினார்கள். தன் தந்தை தன் மருமகனிடம் இவ்விதம் கேட்டதை பார்த்து தேவி சதி அதிர்ந்தார். மேலும், எம் கணவர் தந்தைக்கு எவ்விதம் பதிலுரைப்பாரோ? அந்த பதிலால் எம் தந்தை சினம் கொள்ளாமல் அமைதி காக்க வேண்டும் என தேவி சதி எண்ணினார்.
பிரஜாபதி தட்சன் கூறியதை கேட்ட சிவபெருமான் எவ்விதமான சினமுமின்றி அமைதியுடன், பிரஜாபதியே, தாங்கள் வேண்டிய கேள்விக்கான பதிலை எம் மனைவியான தேவி சதி கூறுவார் என்று கூறி, இனி எம் மனைவி எடுக்கும் அனைத்து முடிவுகளுக்கும் யாம் மனப்பூர்வமாக சம்மதிப்போம் என்று கூறினார். சிவபெருமானின் இந்த பதிலை சற்றும் எதிர்பார்க்காத தேவி சதி மீண்டும் அதிர்ச்சியில் உறைந்தார். சிவபெருமானிடம் தேவி சதி உரைத்த வாக்குறுதி நினைவுக்கு வர என்ன சொல்வது என்று புரியாமல் நின்றார். ஏனெனில் ஒரு புறம் தன்னை ஈன்றெடுத்த தந்தை, மறுபுறத்தில் தன்னை கரம் பிடித்த கணவன். தேவி தாட்சாயினி யாம் கூறும் முடிவால் யாராவது ஒருவரின் மனம் கண்டிப்பாக புண்படும் என்பதை அறிந்து தன் முடிவினை கூற ஆயத்தமானார். சிவபெருமான் கூறியதை கேட்ட பிரஜாபதி தட்சன் மகிழ்ச்சி கடலில் மூழ்கினார். அப்போது பிரஜாபதி தட்சன், எம் மகள் ஒருபோதும் எம் பேச்சை மீறமாட்டாள். எனவே எம்பெருமானான சிவபெருமானும் என்னுடைய பேச்சிற்கு கட்டுப்பட்டு நடப்பார் என மனதில் கர்வம் கொண்டார். ஆனால் அங்கு நிகழ்ந்ததோ வேறு. தேவி தாட்சாயினி பிரஜாபதி தட்சனிடம், தந்தையே, எம்முடைய கணவர் கைலாய மலையில்தான் இருப்பார் என உறுதியாக கூறினார். இதை சற்றும் எதிர்பார்க்காத பிரஜாபதி தட்சன் திகைப்புற்று நின்றார். தேவி தாட்சாயினி தன் தந்தையான பிரஜாபதி தட்சனை சமாதானம் செய்ய முயன்றும் பலனின்றி போனது. நான் நினைத்த எண்ணம் அரங்கேறவில்லையே என்னும் ஆதங்கத்துடனும் வருத்தத்துடனும் தன் மகளிடம் இருந்து பிரஜாபதி தட்சன் விடை பெற்று சென்றார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி.